கரெக்டாக மாதவிடாய் முடிஞ்ச உடனே அந்த ஈஸ்ட்ரோஜன் குறைஞ்ச உடனே சற்று வெல வெலன்னு ஆவாங்க. அந்த பெண்ணுக்கு இயல்பாக அந்த நேரத்தில் கடும் கோபம் வரும். அதுக்கு பேரே ஆங்கிலத்தில் ஃப்ரீ நெஸ்ட் சிண்ட்ரோமா. அது என்ன அர்த்தம்? மெனப்பாஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மெனப்பாஸை ஃப்ரீ நெஸ்ட் சிண்ட்ரோம் என்ன அர்த்தம்? ஒரு கூட்டுல பறவைகள்லாம் நிறைய குஞ்சு இருக்கும். தாய் பறவை போயிட்டு போயிட்டு வந்து இரையை எடுத்து வந்து குஞ்சுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கும். அந்த குஞ்சு வாயை திறந்து திறந்து எல்லா குஞ்சும் பார்த்துருப்போம் இல்லையா, தாய் பறவை கொடுத்துட்டே இருக்கும். ஒரு நாள் தாய் பறவை வந்து பார்க்கும்போது எந்த குஞ்சும் இருக்காது, அதெல்லாம் இறக்கி அடிச்சு பறந்து போயிடும். அப்போ அந்த தாய் பறவைக்கு பைத்தியம் பிடிச்ச மாதிரி இருக்கும். என்னாச்சு, என் குழந்தை எங்க, என்னோட குஞ்சுகளை எங்கன்னு சட சட சடன்னு தன்னுடைய இறக்கை அடித்து சுத்தி கொண்டே இருக்குமா. அதைத்தான் எழுதுகிறார்கள். இப்ப இருக்கிற அந்த மெனோபாஸ் அப்படிங்கிற சுச்சுவேஷன்ல 50 வயதில் அந்த பெண் அவன் கணவனால் சற்று ஒதுக்கப்படுவா. பிள்ளைங்க பேச்ச கேட்காது, பொண்ணு உனக்கு என்ன தெரியும் போ அப்படிம்பா, பையன் காலேஜ்ல இருந்து அவன் வரவே மாட்டான். யாருமே இல்லாத ஒரு வெறுமை உணர்வில் தன்னுடைய ஈஸ்ட்ரோஜனும் குறைந்திருக்கிற சூழல்ல தான் அந்த மெனப்பாஸ் என்கிற மாத விடாய் முடியக்கூடிய சமயத்தில் அந்த பெண் சற்று ஒரு கோபத்தோடையும் சிதிலமாயும் ஒரு வலு இழந்தும் இருப்பதற்கான காரணம் அதுதான். அந்த நேரத்துல அவர்களுடைய கணவர், அவங்களுடைய பிள்ளைங்க தன்னுடைய அம்மாவுக்கு மாதவிடாய் முடிய போது நினைக்கிற பொண்ணோ பையனோ அரவணைத்து நிற்கணும். முதல் அரவணைப்பு தன்னுடைய குடும்பத்தில் இருக்கணும். இது நிச்சயமா இந்த நேரத்தில் அவங்க பலவீனமா இருப்பாங்க. அவங்க எலும்பு கொஞ்சம் சுண்ணாம்பு சத்து குறைந்திருக்கும். அவங்களுடைய இடுப்பு தசைகள் சற்று பலவீனமாய் உட்காரும் போது ஒரு இதை பிடிச்சி எந்திக்கக்கூடிய ஒரு தன்மை வரும். இதெல்லாம் இயல்பா நடக்கக்கூடியது. அப்ப அந்த நேரத்தில் நம்முடைய ஒரு முதல்ல வீட்டில் இருக்க குடும்பம் அவர்களை அரவணைத்திருக்கணும். அந்த நேரத்தில் என்ன உணவு எடுக்கலாம்? முதல் விஷயம் கால்சியத்தை இம்ப்ரூவ் பண்ணணும். சுண்ணாம்பு சத்து, ஏன்னா ஆஸ்டியோபோரோசிஸ் அப்பதான் வரும். அந்த எலும்பில் சுண்ணாம்பு தன்மையை கொடுக்கக்கூடிய உணவு எதுல இருக்கு? கேழ்வரகு இருக்கிறதுலே கால்சியம் நிறைய இருக்கிறது கேழ்வரகு. உடனே ஒரு எக்ஸ்ட்ரா கால்சியம் உள்ள ஒரு பாட்டில போய் வாங்கிட்டு வந்து எடுக்கிறது, இல்லை கால்சியம் மாத்திரை 3 வேளை எடுக்கிறது தேவையில்லை. ஒருவேளை உங்கள் மருத்துவர் உங்களுக்கு ரொம்ப கால்சியம் குறைவாக இருக்குன்னு சொன்னா எடுங்க. மீதி நேரத்துல உணவுல ஏற்படக்கூடிய நல்ல கேழ்வரகு, பிரண்ட துவையல், அது மாதிரி உணவை நம்ம எடுத்துக்கொள்ளலாம். இது கால்சியத்தை எடுத்துட்டு போறோம். ரொம்ப ரொம்ப முக்கியமான பருவம் அந்த நேரத்தில். அதோட மனதில் கொஞ்சம் பதட்டம், பயம் இருக்கிறதுல இந்த பதட்டத்தையும் பயத்தையும் குறைக்கக்கூடிய ஒரு மருந்து மாதுளம்பழம். ஆய்ந்தறிந்து சொல்லுவேன், சும்மா ஒரு பிரீச்சிங்கா சொல்லல. மாதுளை எப்படி உள்ளத்தில் இருக்கக்கூடிய ஹாப்பினஸ் ஹார்மோன், மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய ஹார்மோனை தூண்டுதுன்னு ஆய்ந்தறிந்து சொல்லியிருக்காங்க. செரட்டோனின் லிபரேட்டர்னு சொல்லுவாங்க, அதை கொடுக்கிறது மாதுளம்பழம். அப்போ ஒரு 47 48 வயசுல இருந்தே மாதுளம்பழம் ஜூஸ் எடுத்துக்கொள்வதை ஒரு பழக்கமாக வைத்துக்கொள்ளும். இது மாதவிடாய் முடிகிற சமயத்தில் நாம் எடுக்க வேண்டிய அக்கறை.